ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ காலம் பார்த்தீங்க அப்படின்னா rahul gandhi இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் பாஜகவுக்கு தொடர்ந்து வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தார். இப்போ பாஜக டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே இந்த விஷயத்தை நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விட பாஜகவுக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக கிடைப்பதற்கான ஒரு சூழல் வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து ராகுல் காந்தியை டோட்டலாக வந்து காலி பண்ணுறதுக்கான ஒரு பிளானை பாஜக கைவசம் வந்து வச்சுருக்காங்க. அதை பற்றியும் இப்போ வந்து பாஜக கவர்மெண்ட் செய்கிறோம் அப்படின்னு ஒரு முன்னெடுத்திருக்காங்க ஒரு விஷயத்துக்கு. அந்த விஷயத்தை வந்து பாராட்டி anbumani Ramadoss பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடக்கூடாது, அவங்கள விட நீங்கள் வந்து எஃபெக்டிவாக இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திமுக கவர்மெண்ட்டை stalin வந்து குறை சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது மக்களவை தேர்தலில் ஆரம்பித்து சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே ராகுல் காந்தியினுடைய முக்கியமான ஒரு அரசியல் ஆயுதமாக என்ன இருந்துச்சு அப்படின்னா, சாதி கணக்கெடுப்பு வந்து நீங்கள் வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து பாஜக வந்து வலியுறுத்திட்டே வந்தாங்க. அதை வச்சு தான் நிறைய இடங்கள் அரசியலும் வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சாதி வாரியான கணக்கெடுப்பை நாங்கள் வந்து நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இதனால் ராகுல் காந்திக்கு வந்து சிக்கல் வந்து உண்டாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து டோட்டலாக வந்து வரப்போகிற தேர்தல்களில் காங்கிரஸ் வந்து காலி பண்ணுறதுக்கான ஒரு பிளானை தான் இப்போ வந்து பாஜக வந்து கைவசம் வந்து எடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடியே வந்து rahul gandhi வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவது வந்து தலித்துகள் மற்றும் முஸ்லீம்கள் மேலே நாங்கள் வந்து அதிகமான கவனம் செலுத்தினதுனால ஓபிசி ஓட்டு வந்து எங்களை விட்டு விலகி போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி rahul gandhi வெளிப்படையாகவே வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்போ இப்போ வந்து ஓபிசி ஓட்டுகளையும் தங்கள் பக்கம் காங்கிரஸ் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு விஷயத்தை தான் rahul gandhi மையமாக வச்சு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். இப்போ அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அந்த ஓபிசி ஓட்டை தங்கள் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு வேலையை பாஜக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சாதி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய இந்த ஒரு நடவடிக்கை பீகாரில் சாதி அடிப்படையிலான அரசியலில் வந்து நேரடியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு நாங்கள் வந்து ஆதரவாக தான் வந்து இருக்கோம், அதே மாதிரி வளர்ச்சியை வந்து முன்னிறுத்தி தான் எங்களுடைய பயணம் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதத்தை பாஜக வந்து முன்வைப்பாங்க. வர வரப்போகிற தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் இது வந்து நிச்சயமாக காங்கிரஸ்க்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஓபிசி விவகாரங்களில் காங்கிரஸ் வந்து தன்னை வந்து வலிமையான ஒரு குரலாக வந்து முன்னிறுத்தினாங்க. பாஜக வந்து காலி பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு விஷயத்தை வந்து அந்தந்த மாநிலங்களை காங்கிரஸ் வந்து தொடர்ந்து வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டே வந்து இருந்தாங்க. இப்போ பாஜகவினுடைய இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை நாங்கள் வந்து நடத்துகிறோம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன ஒரு அறிவிப்பு அங்கே இருக்கக்கூடிய அரசியல் வியூகங்களை காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக மறுபரிசீலனை வந்து செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா டோட்டலாக அவங்க வந்து காலியாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் இது வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து anbumani Ramadoss வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் அடுத்து நடக்கப்பட இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்துவதற்கு மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்கிறது மிகவும் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா வந்திருக்கு. சமூகத்தில் வந்து சமூகத்தோட நிலைமையை படம் பிடித்து காட்ட வகை செய்யக்கூடிய இந்த ஒரு முடிவு வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படிங்கிற மாதிரி anbumani வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் தமிழக அரசு அவங்களுடைய பங்குக்கு வந்து சாதிவாரி சர்வே நடத்தக்கூடிய அந்த கடமையிலேருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னும் இவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பத்தாண்டுகளாக நாங்கள் வந்து காத்திருந்தோம். அந்த வகையில் வந்து இது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. இதுக்காக வந்து மோடிக்கு நான் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக நடத்தப்பட போகிற இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இனி வரக்கூடிய காலங்களில் இடஒதுக்கீட்டுக்கான உச்ச வரம்பை தகர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு சமூக நீதி புரட்சிகளுக்கு வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்தியாவில் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்தப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் தான் இந்தியாவில் இன்றைக்கி வரைக்குமே இடஒதுக்கீடுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்மை காலத்தில் வந்து சாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டியே பல சமூகங்களுக்கும் உள் ஒதுக்கீடு இடம் வந்து மறுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த சமூக நீதிக்கு இந்த கணக்கெடுப்பு வந்து ஒரு முடிவு கட்டும் அப்படிங்கிற மாதிரி anbumani ராமதாஸ் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி தேசிய அளவில் எடுக்கப்படக்கூடிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மனித தலைகளை சாதி வாரியாக எண்ணக்கூடிய ஒரு நடைமுறை தான். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு இன்னும் அதிகமான தரவுகளை வந்து சேகரிக்கணும். அதனால தான் வந்து தெலுங்கானாவில் அண்மையில் நடத்தப்பட்ட சாதிவாரி சர்வேல வந்து முப்பத்தி ஆறு முதன்மை வினாக்கள், பத்தொம்போது துணை வினாக்கள் அப்படின்னு மொத்தம் எழுபத்தஞ்சு வினாக்களை வந்து விவரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து மத்திய அரசு இந்த மாதிரி தரவுகளை வந்து சேகரிக்கும் போது ஒரு முப்பது வினாக்கள் அந்த மாதிரி தான் சேகரிப்பாங்க. பட் மாநிலத்தினால் நம்ம அதை வந்து பண்ணும் பொழுது மத்திய அரசு பண்ணுறதை தாண்டி இன்னும் அதிகமான விவரங்களை கேட்டு தான் இந்த கணக்கெடுப்பை வந்து நடத்தணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தமிழகத்தில் நீங்கள் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி anbumani ராமதாஸ் வந்து ஒரு புறம் வந்து மத்திய அரசை வந்து பாராட்டி பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து அவங்கள விட நீங்கள் வந்து பெட்டராக பண்ணணும், உங்களுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுக கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கோரிக்கையும் வந்து வச்சிருக்காரு. நன்றி.